வெத்திலை போடுற முறை தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கார பேசுகிறது தான் வெத்திலை போடுறேன்னு சொல்லி சின்ன ஒரு சாம்பிள் ஒன்று காட்ட போகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் பாக்கு எடுக்கிறோம். இந்த பாக்கை பாருங்க, ஏதாவது ஒரு கழிவு கருப்பு கிருப்பு ஏதாவது இருக்குன்னு பாருங்க. கடைசியாக சொல்கிறேன் எந்த கடையில் வாங்குறேன்னு. பாக்கு எடுத்து வாங்கி போட்டாச்சா. இந்த பாக்கு வந்து கொஞ்சம் அது அடுத்த வெத்திலை வைக்க முன்னா கொஞ்சம் கடிச்சு மென்று ஒரு கணக்கான சைஸுக்கு கொண்டு வரும். அதுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு வெத்திலை ஒன்று எடுத்து, சரிதானே, நல்ல ஒரு வெத்திலை எடுத்து இந்த அடியையும் இந்த நுனியையும் முறிக்கிறோம். இந்த இது முறிக்கிறதுக்கான காரணம் வந்து சில பேர் ஒரு ஒரு விதவிதமாக சொல்லுவினம். எனக்கு தெரிஞ்ச முறை தான். இப்போ இந்த நுனியில் வந்து வெத்திலை வந்து இப்படி தான் இருக்கும் மரத்தில் இருக்கைக்குள்ள. இப்போ நான் பிச்சு போட்டேன், இப்படி இருக்கும்னு வைங்களேன். அப்போக்கிற வந்து இந்த இதில் இருக்க கழிவு தான் எல்லாம் மழை பெய்யக்குள்ளேயோ தண்ணி ஊற்றிக்க வந்து கழிவெல்லாம் வந்து இதெல்லாம் ஒதுங்கும் நுனியில். அதனால அந்த நுனியை பிச்சு எறிகிறது. வெத்திலை நோண்டைக்க வந்து இந்த அடியெல்லாம் பிடிச்சி இப்படி நகத்தெல்லாம் நோண்டுறது. அப்போ ஏதாவது விஷம் கிருமியெல்லாம் இருக்குமன்றக்காக தான் ரெண்டே நோண்டுறது. சில பேர் சொல்லுவீங்கன்னா சரஸ்வதி இருக்குது, லட்சுமி இருக்குது, அது ரெண்டும் சாப்பிடக்கூடாதுன்னு பிச்சர் எல்லாம் ஒருத்தர் ஒரு நாள் சொல்லுவீனம். எனக்கு தெரிஞ்சது அது. அதுக்கு பிறகு சுண்ணாம்பு எடுத்து வெத்தில இருந்து இந்த பக்கம் பூசுறது இல்லை, பின்பக்கம் தான் பூசுறது. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. சுண்ணாம்புல வந்து கல்லுகள் இல்லைன்னா சின்ன சின்ன இந்த இதுகள் இருக்குன்னு தானே, அதுகள் வந்து இது வந்தால் இந்த இதில் இருக்க நரம்புல வந்து எம்பிடும். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த அதை வந்து லேசாக அகற்றி கொள்ளலாம். அதுக்காக தான் பின்பக்கம் பூசுறது. வெத்திலையா நாலாவோ ஆறாவோ மடித்து வாய்க்க போட்டாச்சு. இதுக்குள்ள இருக்க இந்த பார்சலுக்கு இருக்கிறது தான் சாமான் உண்டு. பாருங்க என்னென்ன சாமான்லாம் இருக்குன்னு. புயலை இருக்குது, பட்டை இருக்குது, கராம்பு இருக்குது. இதெல்லாம் சேர்த்து தார ஒரு கடை ஒன்று இருக்குது. அது எங்கேருந்தா வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. இங்கால இருக்கிற நெல்லியடி பக்கம் இருக்கிறாங்களே தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். அந்த கடையில் இதெல்லாம் வச்சு தான் தெரிவினோம். பட்டை கராம்பு எல்லாம் வச்சு தான் தெரிவினோம். நல்லா இருக்கும் வெத்தில. நான் உங்களுக்கு முதல்ல காட்டினான், பாக்கு காட்டினான் எப்படி என்று. சில சில கடையில் வாங்கினீங்கன்னா பாக்கு வாயில் வைக்க இயலாது. அதுவும் சில சில சுத்த பாக்குகள், கருப்பு இருக்கிற பாக்குகள், பிறவெட்டு பாக்குகள் எல்லாம் இருக்கும். வேட்டை வந்து நம்பர் 1 பாக்கு, அந்த கழிவு ஒன்றுமே இருக்காது. அதோட சேர்த்து இந்த நல்ல ஒரு கோயிலை துண்டு மணம் தெரியணும். நான் முதல்ல அடுத்து போட்டுட்டேன், 2-3 போட்டுட்டேன் வெத்திலையே. அதனால் நல்ல கோயிலெல்லாம் எடுத்து போட்டேன்.
நல்ல ஒரு புயலை துண்டு எடுத்து முதல்ல அந்த பட்டையும் கராப்பும் வந்து வாய்க்க வச்சுட்டேன். புயலையும் வந்து எடுத்து வச்சுட்டு சப்பி துப்பினால் படம் ஓடும். நன்றி, வணக்கம்.